நான் வந்து நிறைய விஷயத்த வந்து myna wingsல வந்துட்டு பதிவு பண்ண மறந்துட்டேன். அதாவது என்னன்னா, நான் நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணேன். பட் ஆனா
முக்கியமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கோம்.
டிசிஷனா?
நானும் Nandhini வந்து ஒரு மாசம் பிரிஞ்சிருக்கோம்.
Yogi-க்கு வந்து ஒரு மாசம் ஃபுல்லா வந்துட்டு ஜாலியோ ஜிம்கானா தான். ஒரு பெண்மணியா நான் வந்து தனியா ஜாலியா அப்படியே உனக்கு போய் நான் அவ்வளோ செலவு பண்ணேன், லூஸ் மாதிரி பண்ணுறேன்.
என்ன மனுஷன்
சம்பாதிக்கிறதே உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம் எல்லாரும்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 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 ஆக்டருக்கு வந்து வாங்கணும்னு நினைச்சேன்.
லெட்யூஸ் வந்து பிளாஸ்டிக்ல பண்றது.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
அவ்வளோதான், இதுக்கப்புறம் நீ சதீஷ் வீட்டுக்கு போறது இல்லை.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
எங்கெங்க கேமரா வச்சிருக்கேன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அந்த வீட்டில் எல்லா இடத்துக்குமே நான் கேமரா வச்சிருக்கேன், அதை பார்க்குறேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
முபாஸ்.
Hi my செல்லக்குட்டீஸ், welcome to Myna Wings YouTube channel.
Welcome to Myna Wings YouTube channel.
So வந்து நான் வந்து நிறைய விஷயத்த வந்து myna wingsல வந்துட்டு பதிவு பண்ண மறந்துட்டேன். அதாவது என்னன்னா, நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணேன். பட் ஆனால் ஓகே இது ஓகே இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம், இதெல்லாம் விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஆனால் போகும்போது அச்சா நம்ம வீடியோவே எடுத்துருக்கலாமே, செம்ம மெமரிஸாக வந்து வந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கும் வந்துட்டு நாங்கள் வந்து அப்போல்லாம் நாங்கள் ஊருக்கு போன வீடியோஸ்லாம் வந்து எடுத்து போட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அதோடைய ஃபீல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஷூட்டிங் வந்து போகிறேன்.
Decision எடுத்திருக்கோம். ஷூட்டிங் வேணாம், முக்கியமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கோம்.
டிசிஷனா?
நானும் Nandhini வந்து ஒரு மாசம் பிரிஞ்சிருக்கலாம் அப்படி.
போட விளக்க நான் மூஞ்சி முகரையும்
ஏய்
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வாங்க.
என்ன என்ன உருட்டுறா பாருங்க. அதாவது என்னன்னா வந்து எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஷூட்டிங். ஆஃப்டர் லாங் டைம் ஒரு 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 நல்ல ஒரு ஒரு வெயிட்டான ஒரு கேரக்டர். அண்ட் என்னை அறிமுகப்படுத்தின பாண்டியராஜன் சார் அவருடைய டைரக்டரில் வந்து அவருடைய டைரக்ஷனில் வந்துட்டு அடுத்த படம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து அந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் யாரு கூட நான் பண்ண போகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பண்ணுவேன். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Yogi-க்கு வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக வந்துட்டு ஜாலியாக ஜிம்கானா தான். இதுக்கப்புறம் வந்துட்டு சார் வந்து வேற லெவலில் வந்து ஃபன் பண்ணுவார். ஏன் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சே ஜாலி, எப்படியே ஜாலி.
சி சி அப்படி கிடையாது, அவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எப்படி இருப்பேன்.
டே டே டே, இதே மக்களே நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. இதே மாதிரி தான் வந்து போன வருஷம் வந்து சேம் இதே ஜான்ல வந்துட்டு நான் வந்து இதுக்கு போனேன். ஞாபகம் ஜான்ல டிசம்பர்ல போயிருப்பேன் நான் வந்து ஊட்டிக்கு. அப்போ வந்து அப்படியே ரொம்ப பாவமா வந்து என்னை ஏர்போர்ட்ல சென்ட் ஆஃப் பண்ணிட்டு அகைன் வந்து இது பண்ணும்போது நோ நோ அப்பா ஊருக்கு போயிட்டா அப்படின்னு வந்து ஜாலியா வந்து பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்துட்டாரு. ஸோ வந்து ஆனால் என்னன்னா இப்போ நான் எடுக்கக்கூடிய பிரேக் வந்து கொஞ்சம் லாங்கான ஒரு பிரேக். ஸோ ஆப்வியஸ்லி கொஞ்சம் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அப்பப்போ வீடியோ கால், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒர்க்கு தானே போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒர்க்கு தான் நம்மளுக்கு முக்கியம். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போக போக வந்து நம்ம அந்த ஒரு 30-யை கிராஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து இருக்கிற வியாதி எல்லாமே வந்து வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்டே ஆகிட்டு போகுது. ரீசெண்ட் டைமில் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய ஃபீவர் வந்தது. ஸோ அந்த ஃபீவருக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா ஜாயிண்ட்டுமே வந்து பயங்கர வீக் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு தேவையான டேப்லெட்ஸ், கால்சியம் டேப்லெட்ஸ், இந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணிட்டேன்.
மெடிசன்ஸு. ஸோ
ஸோ வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்து ஃப்ளைட்டு. ஸோ 6 மணிக்கு நாங்கள் இருக்கணும். பட் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 3:53 PM. So ஏன் இவ்வளோ ரொம்ப ஏர்லியாக கிளம்புறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த எனக்கு ரொம்ப கால்லாம் பெயினாக இருக்குது. அதனால் யோகி கிட்ட வந்து போகும்போது ஒரு பொண்டாட்டியாக நான் சில விஷயங்கள் பண்ணாமல் போனால் எப்படி,
What nonsense you are talking about me?
அந்த அந்த சுரண்டணும்ல, அதனால தான் வந்துட்டு அவனுக்கே தெரியாமல் இங்கே பாருங்க, அவனுக்கே தெரியாமல் வீட்டில் வச்சிருந்த பர்ஸு உடனே தூக்கி இங்கே வச்சுட்டேன்.
அடி பாவி.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
ஸோ வந்து சாட்டை வந்து இந்த கார்டெலாம் இருக்குது, ஸ்வைப் பண்ணி எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் அப்படியே வாங்கிட்டு இங்கேருந்து அப்படியே ஜூட் சொல்லிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். யோகி வந்து எனக்கு தெரிஞ்சு என்னை விட்டு அடுத்த செகண்ட் வந்து மசாஜுக்கு புக் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். புக் பண்ணிட்டேன் யோகி, புக் பண்ண.
இல்லைப்பா, ஒரே மன உளைச்சல்.
வட உழைச்ச எவனா எந்த புருஷனாவது வட உழைச்சல்ல பொண்டாட்டி ஊருக்கு அமிச்சிட்டு உடனே மசாஜுக்கு போவானா? என் புருஷன் போவான். அவன் வந்து கிளம்பும் போதே, அப்பா நான் அவனை விட்டுட்டு அப்படியே வரும்போது நான் வந்து ரடிசன் அப்படியே வந்து,
ஏ போலாமான்னு தோணுச்சுன்னு தான் சொன்னேன். அது பொண்டாட்டிக்கிட்டே வேணா சொல்லுவானா, தெரியாம போட்டு போயிடுவாங்கல்ல.
அதாவது தெரியாம பண்ற ஆம்பளைங்களை கூட நம்பிருங்க. அதாவது ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு எல்லா விஷயம் பண்றாங்களே, நம்பாதீங்க.
சார், விஷயம் கன்ஃபர்ம்டு, டாப் சீக்ரெட்.
நிறைய சேட்டை நடக்கும். பட் வந்து யோகி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எல்லாத்தையும் காரி துப்பிட்டு அதுக்கப்புறம் தொடச்சு விட்டுருவோம்.
ஆமாப்பா, அப்புறம் அப்படியே துடைக்காம இருந்தா நாறிடும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஓகேவா? ஸோ வந்து யோகி வந்து என்னை விட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக ஒரு மசாஜ்லாம் பண்ணிட்டு, ஆப்வியஸ்லி யோகிக்குமே வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஒர்க் தான். ஸோ ஒர்க் <clears throat> பண்ணும், அடுத்த கான்செப்ட் என்ன பண்ணணும் லவ் ஆக்ஷனுக்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய யோசிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ எப்படியே என்னை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 6 மணிக்கு வந்துட்டு அவர் அப்படியே நேராக மசாஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். துரு இப்போ வந்து என்னென்னா, அவன் எனக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்கான். நான் அதை உங்ககிட்ட போட மறந்துட்டேன். என்ன லிஸ்ட்டுனா, அம்மா வரும்போது வந்து எனக்கு ஒரு பெரிய டைனோசர் வாங்கிட்டு வா, பெரிய காட்ஸெல்லாம் வாங்கிட்டு வா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து என்கிட்ட கொடுத்துருக்கான்.
ம்
எல்லாமே பெத்த பெத்த ஐட்டமாக வந்து கேட்டிருக்கான்.
காத்திருப்போம்.
ஓகே தூரம், நான் வரும்போது உனக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் நான் போக போகிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
அவ்வளோ ஐட்டம்லாம் கிடைக்காது. ஸோ இங்கேருந்து அப்படியே ட்ராவலர் தான். இதுக்கப்புறம் வந்து யோகி சென்ட் ஆஃப் பண்ணுற வரைக்கும் தான் ஒரு vlog இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட் வந்து போயிட்டான் அப்படின்னா ஒரு பெண்மணியை நான் வந்து தனியாக ஜாலியாக அப்படியே பறந்துட்டே போவேன். எனக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். அதாவது எப்படி ஒரு தைரியம் இருக்குன்னா, யோகி பக்கத்துலேயே தான் இருக்கான், யோகி பக்கத்துலேயே தான் இருக்கான் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும். ஸோ இவங்க தான் எல்லாருமே என்னை நம்பவே மாட்டாங்க. கரெக்டாக போயிருவியாப்பா, இது பண்ணிடுவியாப்பா, இறங்கிட்டியாப்பா, ஃபோன் பண்ணிட்டியாப்பா, கார் வந்துருச்சாப்பா, இப்படின்ட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்பான். பட் வந்து நான் ரொம்ப ஸ்மூத்தாக அதை வந்து மூவ் பண்ணுவேன். ஸோ நம்ம என்ன ஊருக்கு போக போகிறோம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து பாருங்கள். இப்போ நாங்கள் போக போகிறது ஃபீனிக்ஸ் மால். ஃபீனிக்ஸ் மால் போயிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தொடர்ந்து பாருங்கள். 5 minutes later.
5 minutes later.
Yes, மாலுக்கு வந்தாச்சு.
மாலுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நானும் நந்தினியும் வந்து ஒன்னா மாலுக்கு வந்திருக்கோம் தனியா. ஃபீனிக்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ நந்தினி, உனக்கு என்னென்ன வேணும்னு சொன்ன?
எனக்கு வந்து கால் வலிக்குது.
ம்.
ஸோ அதனால எனக்கு ஒரு ஸ்கெச்சர்ஸ்ல ஏதோ ஸ்லிப்பர்ஸ் இருக்கான்,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அது வாங்க. ஏய், என்ன ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிற?
இல்லை, வாங்கி தரேன். அந்த ஒரு செருப்போட விலை 6000 ரூபா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறேன்.
அதான்
வேற எதாவது.
செருப்புக்கு போய் அவ்வளோ ரேட் இருக்குமா? அது உனக்கு போய் நான் அவ்வளோ செலவு வைப்பேன், நான் லூஸ் மாதிரி பண்ணுறேன்.
என்ன மனுஷன்?
ஓகே, பார்ப்போம். ஸ்கெச்சஸ்.
எனக்கு செருப்பு வாங்க போய் இப்போ சார் வந்து செருப்பு பார்த்துட்டு இருக்கிறாரு. நைஸ். பட் நானுமே இந்த ஸ்லிப்பர் வாங்கிட்டேன். எஸ், ஆனால் இந்த ஸ்லிப்பரோட ரேட் வந்து சீரியஸாகவே 6000, கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது. பட் வந்து கால் பெயினுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால I choose this. So என் தம்பிக்கும் வந்துட்டு ஒரு கால் பெயின், கால் வலி இருக்குது அப்படின்னு சொன்னனால அவனுக்கும் ஒரு ஸ்லிப்பர் வாங்கலாம் அப்படின்ட்டு. இருந்தாலுமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸாக தான் வேணுமா?
அப்படி நீ சொல்லலடி. 7 செமையா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இருக்கா?
என்ன 6000 ரூபா?
பட் நைஸ் தானே. ஏ, கால் வலி முக்கியமா இல்லை வந்து ரேட்டு முக்கியமா? நம்ம உழைக்கிறோம்ல, ஓடிக்கிட்டே இருக்கோம்ல, நம்மளுக்கு வேணும்ல. ஆக்சுவலாக நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு ஒயிட் கலரில் ஒன்று வாங்கினேன். இந்த ஸ்லிப்பர் மாதிரி ஒரு ஒயிட் கலரில் வாங்கினேன். ஆனால் அது எனக்கு வந்தது வந்து பிளாக் கலரில் மாற்றிட்டேன். எஸ், இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் போட்டு இதை அப்படியே பிளாக் கலரில் மாற்றிட்டேன். அதனால இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் யோகி வந்து இதான் சூஸ் பண்ணான், நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
ஆல்ரெடி 3 பேக் மேடம். இங்கே பாருங்க.
என்ன 3 பேருக்கு என்ன எனக்கா வாங்கி கொடுத்தேன்?
இல்லை இல்லை, உனக்கு வாங்க வந்துட்டு எனக்கும் வாங்கிட்டு பாலுக்கு வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம், வாங்கியாச்சு. எல்லாருமே ரொம்ப நேரம் நிற்கிறவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி வாங்கணும். சரி வாங்கலாம் அப்படின்னு. பாலு எப்பவுமே வாயை திறந்து கேட்க மாட்டான் என்கிட்ட. அவன் என்ன தெரியுமா கேட்டான், இந்த பாலு என் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ற மாதிரி தான் ஸ்கெச்சஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னா.
கேட்டானா?
அவ்வளோ நாள்லாம் அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்பாதிக்கிறதே உங்களுக்காக தான் சம்பாதிக்கிறோம் எல்லாரும்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
நீ சம்பாதிச்சா யாரு கொடுப்ப?
உனக்கு தான்.
நான் சம்பாதிச்சா யாரு கொடுப்பேன்?
எனக்கு தான்.
நம்ம ரெண்டு பேரும் சம்பாதிச்சா யாரு கொடுப்போம்?
குடும்பத்துக்கு தான்.
குடும்பம் சம்பாதிச்சா என்ன பண்ணுவாங்க? நம்ம கொடுப்பாங்க. சொல்லு, நம்ம கொடுப்பாங்க.
ஆமாம், நம்ம கொடுப்போம்.
ஸோ அதனால வந்து சரி ஓகே.
நல்ல டேஸ்ட் செலக்ட் பண்ணவருக்கு.
ஆக்சுவலாக நான் அதை எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நீ இது போட்டதுக்கு ஏய் அது எடுக்கலான்னு பார்த்தேன், பிளாக் எடுக்கலான்னு பார்த்தேன்.
கிழிச்ச.
இது வந்து அந்த பையன் சொன்னான், இது வந்து கொஞ்சம் நல்லா ட்ரெண்டாக இருக்குது அப்படின்ட்டு, அதுக்காக எடுக்கல. இது கொஞ்சம் போடும்போது சரி ஓகே நீ சொல்கிறது ஒரு வேளை கரெக்டாக தான் இருக்குமோ அப்படின்ட்டு.
ஒரு வேளை இருக்குமோ? ஸோ வந்து இப்போ ஷாப்பிங் வந்துட்டு ஸ்லிப்பர் ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து
ஒரு ஃபேன் கேர்ள் மூமெண்ட் தான். நான் ஒரு ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டருக்கு வந்துட்டு பர்த்டே அப்போ தான் முடிஞ்சது. அவருக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி,
அது என்னோட பிளான், அவங்க பிளானுன்றாங்க. விஜய் சேதுபதி சாருக்கு இந்த பர்ஃப்யூம் தான். சேதுபதி சாருக்கு செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஃபேன் பாய் மூமெண்ட்டு. அவன் வந்து சாருடைய பர்த்டேக்கு நம்ம வந்து போய் பார்க்க முடியலன்னா எங்கே இருந்தாருன்னே தெரியல, ஏன்னா அவர் ஷூட் இருந்திருப்பாரு. ஸோ வந்து ஆக்சுவலாக வந்து ஒரே ஒரு ஸ்லிப்பர் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். பட் வந்து ஆக்சுவலாக யோகிக்கும் கால்வலி, பாலுக்கும் கால்வலி கேட்டதுனால ரெண்டு பேருக்குமே சரி ஸ்லிப்பர் வாங்கிட்டோம். ஸோ வந்து ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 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 ஆக்டருக்கு வந்து வாங்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக வந்து ஃபேன் பாய் ஃபேன் கேர்ள் அந்த மூமெண்ட் இருக்கும்ல, அது மாதிரி யோகியுமே வந்துட்டு அவருக்கு ஒரு பெரிய ஃபேன், நானுமே அவருக்கு ஒரு பெரிய ஃபேன், விஜய் சேதுபதி சார். ஸோ அவருக்கு இப்போ தான் ரீசெண்டாக பர்த்டே எல்லாம் முடிஞ்சது. பட் எனக்கு ரொம்ப போன வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவருடைய பர்த்டேக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தோம். பட் ஆனால் அப்பவுமே அவரை பிடிக்க முடியல, கொஞ்சம் வந்து அப்படியே ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தார். ஸோ இந்த வாட்டி எப்படியாவது வந்துட்டு மீட் பண்ணி அந்த கிஃப்ட்டை வந்து அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் ஒரு கிஃப்ட்டு வாங்கியிருக்கோம். ஸோ அந்த கிஃப்ட்டை தான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ மேபி அந்த சார் கூட அந்த கிஃப்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் மேபி வீடியோ எடுக்க முடிஞ்சால் பார்க்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் கிஃப்ட்டு கொடுத்துட்டேன்னா நான் அதை வந்து உங்ககிட்ட வந்து கன்வே பண்ணுறேன். ஓகே, பட் இப்போ அதில் ஒரு பக்கம் இருந்துக்கிறோம். மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமே வந்துட்டு சோறு சோறு தான். வீட்டில் என்னதான் சோறு சாப்பிட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு போகணும்னு தோணும்.
எங்கே வந்திருக்கோம்?
அதுவும் டாக்கோ பெல். ஆக்சுவலாக வந்து யோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் க்ரௌடே இல்லாமல் இருக்கணும், ரொம்ப சைலண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அவன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடுவான். ரொம்ப கச்ச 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 கச்சன்னு உட்காந்தாங்கன்னா அவனுக்கு அது ஒரு மாதிரி சாப்பிட்றது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக சாப்பிடுவான். ஸோ வந்து யாரும் இல்லை இந்த இடத்துல, நாங்கள் மட்டும் இருக்கோம் அப்படின்றதுனால டாக்கோ பெல்ல ஒரு சிக்கனை சாப்பிட்டுட்டு அப்படியே ஃப்ளைட்டை பிடிச்சி நான் கிளம்புறேன், அப்புறமா நீ வந்து பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா மூமெண்ட்டை என்ஜாய் பண்ண அப்படின்னு சொல்லிடுவேன். அவ்வளோதான்.
செம்ம கியூட்டான ஒரு பாப்பாவை நாங்கள் மீட் பண்ணோம். பார்த்து சிரிச்சிட்டு இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தது, அப்புறம் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா
இது உனக்கு, இது எனக்கு.
thank you. ஆரம்பிக்கலாமாடா?
ஆரம்பிக்கலாங்களா?
என் பாடியில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? இந்த முட்டைக்கோஸ் எதுவுமே நான் சாப்பிடவே கூடாது. Because I have a thyroid.
என்ன இது, மைனாக்கு தைராய்டா?
தைராய்டு யூஸ்வலாக எல்லாருக்குமே இருக்கும், எனக்கு இருக்குது. அது இப்போ தான் டாக்டர் செக் பண்ண சொன்னாங்க. ஸோ அந்த முட்டைக்கோஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இது இங்கிலீஷில் என்னப்பா சொல்லுவாங்க?
லெட்யூஸ்.
அப்பா முட்டைக்கோஸ் வேறு லெட்யூஸ் வேறையா? லெட்யூஸ் என்னது?
லெட்யூஸ் வந்து பிளாஸ்டிக்ல பண்றது.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
சும்மா ஃபன் ஃபன்.
பார்த்தீங்களா அங்கே சன், இங்கே மூன், சன் மூன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
உன்னை ஒன்னு சொல்லணும், உன் முகத்தை பார்த்து சொல்லணும், தனிமை கொஞ்சம் கிடைக்க கூடாது.
சொல்லுங்க. தனிமையிலே தானே இருக்கேன், ஒரு மாசம் இருக்க போறேன்னு.
ஓ, இது இதுல ஒரு ஆனந்தம் தெரியுது, மூக்கோலியா தெரியுது எனக்கு ஆனந்தம்.
நோ.
யோகி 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 உருட்டாதடா டேய், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நீ சதீஷ் வீட்டுக்கு போறது இல்ல.
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
நீ அங்க கும்மாள, நீ ஏன் அங்க போய் நீ கும்மாளம் அடிப்பது என்ன?
நந்தினி வெறுப்பேத்த சிரிப்பு வருது நந்தினி.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா.
சரி
எவ்வளவு பண்ணாலும் ஒய்ஃப்க்கு முன்னாடி பத்தினியா நடிக்கிறது தான் வந்து முக்கியம். அந்த அந்த ஆக்டிங்ல ஒரு சிறந்த ஆக்டர்.
சரி சரி
நீ சிரிக்காம இருடா.
சந்திரி சிரிப்பு வருது நந்தினி. நீ பேச பேச திருப்பி வருது இந்த பத்தினி.
எதுக்கு சிரிக்கிறேன்னு மட்டும் சொல்லு.
அது தெரியல, சிரிப்பு வருது.
எதுக்கு நீ வந்து சதீஷ் ப்ரோ வீடு சொன்ன அப்படி சிரிக்கிற நீ? ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் நீ கட் பண்ணு.
అర్థమైందా రాజా?
ஐயோ சதீஷ, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வர்றாங்க.
நான் வந்து சதீஷ் மேல வந்து சந்தேகம் கிடையாது, உன் மேல இப்ப டவுட்டா இருக்கே.
சரி சரி. ஏ இல்லடி, சும்மா சிரிப்பு வந்துச்சுடி. நீ இந்த மாதிரி வந்து இந்த சந்தேகப்படுறதெல்லாம் காமெடியா இருக்கு.
காமெடியா இருக்கா? நான் வந்து யாருக்குமே தெரியாம சதீஷோட ரூம்ல ஒரு ஒரு இது ஒரு வீடியோ வச்சிருக்கேன், ஸ்பை கேமரா வச்சிருக்கேன்.
ஸ்பை கேமரா வச்சிருக்கியா? செத்தா சதீஷ் அப்போ.
ஓகேவா? யார் என்ன பண்ணாலும் தெரியும். எங்க எங்க கேமரா வச்சிருக்கேன்னு உங்க யாருக்குமே தெரியாது. அந்த வீட்டுல எல்லா இடத்துலயுமே நான் கேமரா வச்சிருக்கேன், அதனால பார்த்து இருந்துக்கோ.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
இனிமே நீ என்ன பண்ற, சதீஷ் ப்ரோ வீட்டுக்கு வந்து நான் இல்லாத டைம்ல போனேன்னா எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
Video call, வீடியோ எடுத்து வீடியோ எடுத்தா வீடியோ கால் பண்ணு.
வீடியோ கால் பண்ணி அப்படியே இருக்கட்டும் அது. ஆனா ஓ நல்ல நேரம் யோகி, நான் போறது ஒரு பெரிய கிராமத்துக்குள்ள போறேன், டவரே கிடைக்காது.
Nandhini 100 நாள் நீ 100 நாள் போனப்பவே அக்மார்க் கோல்டு உரசி பாரு வேணா.
அப்படிலாம் எவனை ஒரு நாள் தங்கம் வராது, ரத்தம் தான் வரும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அடிக்கடி நீ வந்து நான் பிக் பாஸ் இருந்த டைம்ல வந்து மசாஜ் பண்ணியாமே,
ஆமா, ஏண்டி
அது பர்டிகுலரா ஒருத்தவங்க கிட்ட மட்டும் தான் மசாஜ் பண்ணியாமே.
ஒருத்தவங்க கிட்ட மட்டும்தான்? யார் ஒருத்தவங்க கிட்ட மட்டும்?
அடிக்கடி அந்த இடத்துல தான் நீ மசாஜுக்கெல்லாம் போவ, அவங்க தான் சூப்பரா பண்றாங்க அப்படின்னு சொன்னியாமே. ரீனாவா ரோனாவா?
ஏய், அது ஹானா.
ஆனா அதை வேணான்னு ஏன் அடுத்து விட்டுட்டீங்க நான் வந்ததுக்கப்புறம்?
இல்ல, அப்படி கிடையாது. எப்பயாவது தானே போறது. அப்ப எதனால போனேன்னா நிறைய பெயின் இருந்துச்சு, என் ஷோல்டர் இறங்குனது.
என்ன நீங்க அந்த டைம்ல நீங்க என்ன கிழிச்சிங்க?
ஏய், டான்ஸ் டியூட்டி டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன், இது பண்ணிட்டு இருந்தேன்ல.
ஓ ஆமா ஆமா. ம்
ஸோ சீரியலும் சைமல்டேனியஸாக போயிட்டு இருந்துச்சு.
ம்
தூங்கலை, ஷோவை பார்த்துட்டு இருந்தேன். உனக்கு வந்து ஈவிபியில் அப்பப்போ எனக்கு ரிஹர்சல் வந்துச்சுன்னா அப்போ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன்.
சரி ஓகே. நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ நாங்கள் இதுக்கப்புறம் வந்துட்டு வீடியோ க்ளோஸ் ஆக போக வேண்டிய டைம் வந்துடுச்சு. பட் வந்து இந்த டைமில் வந்துட்டு நான் வந்து வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணதை விட யோகி கிட்ட நிறைய விஷயம் ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வீடியோ ஆன் பண்ணால் தான் நம்ம வந்து ஒரு மாதிரி ரொம்ப பேசுகிறோம்ல.
அது நேச்சர், மாற்ற முடியாது.
வீடியோ ஆன் பண்ணிட்டா ரொம்ப பேசுகிறோம். பட் வந்து வீடியோ ஆஃப் பண்ணாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் ஸோ வந்து அவ்வளோதான். ஸோ விடைபெறும் டைம் வந்து விட்டது. ஸோ யோகி
ம் இரு இரு, நிப்பாட்டவே இல்லடி, நான் இன்னும் போயிட்டு இருக்கேன் உள்ள, இருடி.
இல்லைடா, இருந்தாலும் அது முன்னாடி அங்கே போய் நிப்பாட்டும் போது நிறைய விஷயம் வராது. ஐயோ வண்டி எடுக்கணும் வண்டி எடுக்கணுன்ற அவசரம் இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது, அங்கே நிப்பாட்டே.
பட் பை the வே இந்த 1 மந்த் வந்து எங்கள் அம்மா அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க வரையும் தான் நம்ம புருஷன், வீட்டுக்கு வெளியே போனால் அது வந்து யார் புருஷனோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா
ம்
இந்த மாதிரி கிஸ் கொடுத்தே இவர் இப்படி பண்ணிடுவாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ம் ஏய், ஏன் வேலை இருந்தா போக தானே செய்யும்.
அடிக்கடி சதீஷ் வீட்டுக்கு போகாத.
அவன் என்னமோ இருக்கான்,
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அவனை ஹவுஸ் வச்சிருக்கான். அவன் கிட்ட போவாத, அவன் கிட்ட போவாத. வேலை இருக்குடி எங்களுக்கு நிறைய. நீ வர்றதுக்குள்ள நாங்க நிறைய செட்டிங் பண்ண வேண்டியது இருக்கு.
செட்டிங்கா
செட்டப்னா தான் தப்பு, செட்டிங்னு தான் சொன்னேன்.
பொய் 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 பொய்.
நிறைய செட்டிங் இருக்கு, நிறைய வேலை இருக்கு, வேற என்ன இருக்கு?
கண்டிப்பா நிறைய வேலை இருக்கு, செட்டிங் இருக்கு. முன்னெல்லாம் என்னன்னா நாங்க உட்காந்து பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், ஐடியாஸ் கிடைக்கும். இப்ப எங்க பேசுறதே இல்லை.
இப்ப பேசுறது இல்லையா? சரி ஓகே, நல்லா பேசுங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ஆமா,
What ever it is, நான் வந்தோடனே என்னை கண்டுபிடிச்சிருவேன் செக் பண்ணி, ஓகேவா? எதுவாக இருந்தாலும் சரி அப்படியே டிங் டிங் டங் டங்குன்னு செக் பண்ணிட்டு கண்டுபிடிச்சிருவேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஷூட்காக கிளம்புறேன். அண்ட் மீண்டும் உங்களை அடுத்த ஒரு எபிசோட்ல வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை தட்டிட்டு போங்க.
Bye, thank you.
Bye, thank.